போடுங்க. நன்றி. Thank you. வரேம்மா. சரி, பரவாயில்ல. நன்றி. Thank you. வரேம்மா, போயிட்டு வாங்க. சரி, போகலாமாங்க? வரேம்மா. வாய்ப்பு கொடுங்க.
இங்க வாடா, இங்க வா, இங்க வா. அசிங்கப்படுறான் பையன்.
ஏன்?
பெரிய பெரிய
ஓகே. ஓகே.
அம்மாவுக்கு
மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. உங்களுக்கு கொடுத்துறேன். வாய்ப்பு கொடுங்க.
தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் சொல்லுங்க, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுங்க.
108 ஆம்புலன்ஸ் அந்த சின்னம், பசங்களுக்கு வேலை வாய்ப்பு, படிப்பு, இதுக்காக தான் நம்ம போராடுறோம். வேறயா அதுக்காகவாவது நீங்க ஆமாம்மா மாம்பழத்துக்கு. நன்றிங்க. ஃப்ரெண்ட்ஸுன்னு தெரியும் உங்களுக்கு எப்பயுமே.
நல்லா இன்னைக்கு 27 இடம் ஜெயிச்சிருக்கோம்.
இல்ல இல்ல, அது அது அவங்க தான், இவங்களுக்கு எதிரி கிடையாது. யாருக்கு எதிர்ப்புன்னு உங்களுக்கு அதுக்குதான் எதிரி தவிர இதுக்கு கிடையாது. அதுக்குதான் சரிங்க. அவங்க ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட வரல, தப்பு பண்ணிட்டாங்க. எம்பி எலெக்ஷன்ல ஏடிஎம்கே நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் வரல, அவங்க வேற எங்கெங்கயோ போயிட்டு கடைசியா வந்தாங்க.
2026ல
அதனாலதான். சரி சரி சரி.
ஐயாவோட
சின்ன சின்னையா 108 ஆம்புலன்ஸ் கொடுத்த சின்னம்மா, பசங்களுக்கு அரசு வேலை, அதுக்காக தான் நாங்க இவ்வளவு கஷ்டப்படுறோம். வேற எதுக்கும் இல்லை. உங்க எல்லாருக்கும் தெரியும் எவ்வளவு போராட்டம்.
நீ உங்க பாமக முன்னாள் பிரமுகர்.
அப்படிங்களா? சரிங்க சரி. குடுறா.
எல்லாருக்கும் சொல்லுங்க, உங்க வீட்டுல தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே சொல்லுங்க.
சரி சரி.
நீங்க நிறைய பேர்கிட்ட சொல்லுங்க, அதான் உங்களுக்கு ரொம்ப
நன்றிங்க. 108 ஆம்புலன்ஸ் வாய்ப்பு கொடுப்போம். ரைட் ரைட். ஆமாங்க, ஆம்பளத்தை ஓட்டு போடுங்க. 108 ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா நிறைய திட்டங்கள் வச்சிருக்கோம், உங்களுக்கு தெரியும். அது எப்படி இருந்தாலும் திட்டங்களுக்காகவாவது ஓட்டு போடுங்க. நன்றிங்க. நன்றி. அப்படியா? கோயில முடிச்சிடலாம்.
முறை மாம்பழம் நிறைய திட்டங்கள், நல்ல திட்டங்கள் தொகுதிக்கு செய்வாங்க. வாய்ப்பு.